திருப்பூரில் ராயல் ஓக் பர்னிச்சர் பிரம்மாண்டமாக உலகத்தரம் வாய்ந்த கலெக்ஷன்களை தொடங்கியுள்ளது. திருப்பூரில் இந்தியாவின் நம்பர் ஒன் பர்னிச்சர் பிரம்மாண்ட ராயல் ஓக் பர்னிச்சர் பிரம்மாண்டமாக திருப்பூரில் உலகத்தரம் வாய்ந்த கலெக்ஷன்களுடன் தொடங்கியுள்ளது. இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் தமிழக தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு வெள்ளக்கோவில் சுவாமிநாதன், ராயல் ஓக் இன் கார்ப்பரேஷனில் தலைவர் திரு விஜய் சுப்பிரமணியன், ஆம்ஸ்ட்ராங் மீட்டிங் மில்ஸ் தலைவர் திரு பழனிசாமி, ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு குமரன், டெக்னோ ஸ்போர்ட்ஸ்வேர் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் திரு சுனில் ஜூன்ஜின் வாலா, தமிழக தியேட்டர் மற்றும் மல்டிபிளக்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு என் சுப்பிரமணியம், டபிள்யூ டி டி பன்னாட்டு நிறுவனத்தின் தலைவர் திரு டி சுப்பிரமணியம், பி கே எஸ் டெக்டைல்ஸின் தலைவர் திரு செந்தில்குமார், திருப்பூர் யங் இந்தியன்ஸ் தலைவர் திரு எஸ் மோகன்குமார், திருப்பூர் ரவுண்ட் டேபிள் தலைவர் திரு தினேஷ் ஜெயின், திருப்பூர் லேடிஸ் சைக்கிள் தலைவி திருமதி நோ சன்ஷெட்டி, திருப்பூர் ஐவிங் தலைவி திருமதி பிருந்தா, யூடியூப் திரு மோகன் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.